ஆகஸ்ட் 18, ஆவணி 3. மரணத்தைப் பற்றிய நினைவு. சூரியனிடத்திலிருந்து இருளை காண முடியாது. பகவத் சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர் உள்ளத்தில் மரணத்தைப் பற்றிய நினைவு வருவது இல்லை. அப்பர் சுவாமிகளுக்கு மெய்யுணர்வு வந்தபொழுது மதம் மாறினார். அதை குறித்து பழைய மதவாதிகள் அவரை படாத பாடுபடுத்தினர். அவரை கொல்ல முயன்றனர். கடவுள் எண்ணத்திலேயே நிலைத்திருந்த அவருக்கு மரணத்தை பற்றிய நினைவே வரவில்லை. யார் கடவுளை சாட்சாத்கரிக்கின்றனரோ அவர் மரண நினைவை கடந்து விடுகின்றனர். மார்க்கண்டர்க்காக மரளிப்பட்ட பாட்டை உன்னிப் பார்க்கின் அன்பர்க்கென்ன பயங்காண் பராபரமே. தாயுமானவர்.